சின்னத்திரை நடிகை தீபா தன்னோட சில நடிகைகள் கூட சேர்ந்துகிட்டு தொட்டியம் அருகே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில்ல தனியா முருகன் கோவில் கட்டி இருக்கிற நிலையில இந்த கோவிலுக்கு வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. சின்னத்திரையில நாம் இருவர் நமக்கு இருவர் மற்றும் அன்பே சிவம் சீரியல்கள்ல நடிச்சு பிரபலமானவங்க தீபா. தொடர்ந்து பல சீரியல்கள்ல நடிச்சு முன்னணி நடிகையா இருக்கிற தீபா சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருந்துட்டு வராங்க. இதுல அவங்க வெளியிடுற புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் பதிவுகள் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வர்றது வழக்கம்தான். குறிப்பா இவங்க தன்னோட மகன் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அவ்வப்பொழுது வெளியிட்டுட்டு வருவாங்க. அந்த வகையில தற்பொழுது ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே இருக்கிற எல்லூர்பட்டி பகுதியில இருக்கிற புதுசா காசி விஸ்வநாதர் கோவில்ல கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறதா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வீடியோ கூட பதிவிட்டிருக்காங்க. இதோட சேர்ந்து தனது சக சீரியல் நடிகைகள் கூட சேர்ந்து கட்டின கோவிலோட கும்பாபிஷேகத்தையும் நடத்துவதற்காக மடிப்பிச்சை எடுத்து வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. நான் ஒரு தீவிர முருக பக்தை, எனக்கு முருகனை பார்க்கணும் அப்படின்ற தோன்ற பொழுதெல்லாம் அறுபடை வீடுகள்ல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு சாமி தரிசனம் செஞ்சுட்டு அங்க தங்கிட்டு வருவேன். அப்போ என் கவலைகள் அனைத்துமே தீர்ந்துடும். சில மாதங்களுக்கு முன்னாடி மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போனப்போ சுப்பிரமணி அப்படின்ற சாமியாரை பார்த்தேன். அவர் தான் காசி விஸ்வநாதர் கோவில் கட்டுறது குறித்து என்கிட்ட சொன்னாரு. அந்த கோவில்ல முருகன் மற்றும் விநாயகருக்கு தனியா சன்னதி அமைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் சில நாட்கள்ல என்னோட கனவுல ஒரு குரல் கேட்டிருந்தது. அதுல முருகனுக்கு கோவில் எழுப்ப நீ அங்கே போ அப்படின்னு சொல்லியிருந்தது. இது முருகனே வந்து சொன்னது போல உணர்ந்ததுனால அங்க கோவில் கட்ட முயற்சி செய்ய தொடங்கியிருந்தேன். நான் தனியா எதுவும் செய்ய முடியாது அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பேசி வேலையை தொடங்கினேன். அதுல மெட்டி ஒலி வனஜா, கம்பம் மீனா, மின்னல் தீபா, நடிகர் அழகப்பன் ஆகியோர் இந்த கோவிலை எழுப்ப உதவி செஞ்சிருந்தாங்க. பலரோட உதவியால கட்டப்பட்டிருக்க இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி நடைபெற இருக்கு அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க நடிகை தீபா. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.